ஆடிஷன் முதல் முதல் போகும்போது நான் எதுவுமே பேசலை. அவங்க உட்காருங்க அப்படின்னாங்க. உட்காந்துருந்தேன். எனக்கு யார் டைரக்டர்னு தெரியாது. அப்போ ரைட்டர் ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்படியா பார்த்துட்டு, உடம்பு ரொம்ப பெருசாக இருக்குது உங்களுக்கு, உடம்பை குறைக்க முடியுமா, ரொம்ப ஜிம்மெல்லாம் போகிறீங்களான்னு கேட்டாங்க.
ஆ.
இல்லை, நான் வந்து அதிகமாக கிரவுண்ட் எக்ஸசைஸ் தான் பண்ணுவேன், கூத்துப்பட்டில் தான் சொல்லித்தர்றது வழக்கம் அப்படின்னு சொன்னேன். சரி போயிட்டு இன்னொரு நாளைக்கு வாங்க, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வர மறுபடியும் வர சொன்னாங்க. அதே மாதிரி மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு போனோம். திருப்பி ஒரு நாலு நாள் கழிச்சு வர சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து ஒரு கூத்துப்பட்டியில் வந்து வண்டிச்சோடை அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து நான் இயக்கம் செஞ்சுருந்தேன்.
ம்.
அப்போ வந்து ரோஜா முத்தையா லைப்ரரியில் வந்து தரமணியில் அந்த நாடகம் நிகழ்த்துகிறோம். அதுக்காக நான் இயக்குனர்கிட்ட வந்து, ஐயா அது மாதிரி முடிஞ்சால் நீங்கள் வாங்க, ஒரு நாடகம் நான் இயக்கம் செஞ்சுருக்கேன், சிறார்களுக்கு நாடகம்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நான் கண்டிப்பாக வர முடிஞ்சா வரேன் சோழன், நீங்கள் பாருங்க அப்படின்னாங்க. ஒரு திருப்பி மறுபடியும் அதே நாடகம் வந்து ஒரு மூன்று நாட்களுக்குள்ளே பாரதிய வித்யாபவன் மயிலாப்பூரில் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தது.
ம்.
நாடகங்கள் நிறையா, ஒரு ஏழு எட்டு நாடகங்கள் அங்கே வந்து மொத்தமாக குழுவாக பண்ணாங்க. அதில் முதல் நாடகம் வந்து வளர்ந்து வரும் இளம் இயக்குநர்களில் முதல் வாய்ப்பு வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க.
ஆஹா.
அதனால் வந்து அந்த நாடகத்துக்கு பார்க்க எனக்கு தெரியாது, நான் முடிஞ்சால் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்திருக்காங்க இடையில. நான் முதல்ல துவக்கத்திலே அங்கே பேசின இயக்குநர்களே முதல் இயக்குனர் நான் மட்டும்தான் பேசினேன், மற்ற யாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல.
ம்.
நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருப்பேன். பேசிட்டு நான் போயிட்டு நான் பார்க்கல, லைட்டிங்கில் உட்காந்துட்டு போய் சார் வந்து பார்த்துட்டு எனக்கு காலை சோழன் நான் வந்தேன், ஒரு பையனை அதுலேருந்து தேர்வு செஞ்சாங்க இன்னொரு இன்னொரு கதாபாத்திரத்துக்கு. எனக்கு அப்போ தான் சார் வந்துட்டு போயிருப்பாங்கன்னு நம்பினேன் நான்.
ஓ!
அந்த நாடகத்து எனக்கு அவருக்கு அந்த நாடகம் ரொம்ப ஒரு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். படிக்கிறதுக்கும் சரி நடிக்கிறதுக்கும் சரி அந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப அவருக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த ஆடிஷனுமே வைக்கல. எனக்கு வச்ச ஆடிஷன் வந்து எப்படின்னா, நான் நாலு அஞ்சு முறை வர சொன்னாங்க அந்த அலுவலகத்துக்கு தான்.
ஓ!
அதன் மூலியமாக எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி நான் நம்புகிறேன்.